படுக்கை அறை ஜன்னலை திறந்து வைத்துவிட்டு இளம் தம்பதிகள் உல்லாசமாக இருந்ததால் போலீசில் புகாரளித்த பக்கத்து வீட்டு பெண்ணால் தற்போது இந்த சம்பவம் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. பெங்களூரு கிரிநகர் போலீஸ் எல்லைக்கு உட்பட்ட PTA லேஅவுட்டில் 44 வயது பெண் வசித்து வருகிறார். இவரது வீட்டை ஒட்டி இளம் தம்பதியும் வசித்து வருகிறார்கள். இந்த தம்பதியின் படுக்கை அறை ஜன்னல் அந்த பெண் வீட்டின் முன்பக்க கதவின் முன்பாகவே அமைந்துள்ளது. இந்த நிலையில்தான் அந்த தம்பதிகள் தன்னுடைய வீட்டின் படுக்கை அறையில் இரவிலும் பகலிலும் உல்லாசம் அனுபவித்து வந்துள்ளனர். அந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் ஜன்னல் கதவை திறந்து வைத்து கொண்டு லூட்டி அடித்ததுடன் கிளுகிளுப்பான உரையாடல்களிலும் ஈடுபட்டதாகவும் கூறப்படுகிறது. தம்பதிகளின் களியாட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் இருந்துள்ளது. காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு தம்பதிகள் பேசிய அந்த ஆபாச பேச்சுகளால் பக்கத்து வீட்டு பெண் தனது வீட்டின் முன்பகுதிக்கு செல்ல முடியாத அளவுக்கு தொல்லைகளை அனுபவித்து வந்துள்ளார். தம்பதியின் களியாட்டத்தை பொறுத்து கொள்ள முடியாத அந்த பெண் பொங்கி எழுந்து நேரடியாகவே தம்பதியிடமே இது பற்றி கூறியிருக்கிறார். அதாவது, படுக்கை அறையில் உங்கள் ஜன்னல் கதவை அடைத்துவிட்டு நீங்கள் எப்படி வேணுமானாலும் இருந்து கொள்ளுங்கள் எனவும் அவர் கூறியிருக்கிறார். ஆனால் அந்த பெண்ணின் வார்த்தைகளை அந்த தம்பதி ஒரு பொருட்டாகவே கண்டுகொள்ளவில்லை. தினந்தோறும் தம்பதி தங்களது பாணியிலேயே மன்மத லீலைகளிலும் ஈடுபட்டு வந்துள்ளனர். இதன் காரணமாக அடிக்கடி தம்பதி மற்றும் அந்த பெண் இடையே வாக்குவாதமும் ஏற்பட்டு வந்துள்ளது. அப்போது அந்த பெண்ணுக்கு தம்பதிகள் கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் தெரிகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக கிரிநகர் போலீஸ் நிலையத்தில் அந்த பெண் தம்பதிகள் மீது ஒரு புகாரும் அளித்திருக்கிறார். அவர் அந்த புகாரில் சொன்னது என்னவென்றால், பக்கத்து வீட்டில் இருக்கும் தம்பதியினர் வெளிப்படையாகவே உல்லாசமாக நடந்து கொள்வது என்னுடைய குடும்பத்தினரை வருத்தமடைய செய்கிறது. இது தொடர்பாக அவர்களிடம் தட்டி கேட்ட முயன்றபோது மிரட்டல் விடுகிறார்கள். தம்பதிகளின் இந்த உல்லாச நடவடிக்கைகள் எனக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்துகிறது. வீட்டின் உரிமையாளரான சிக்கனா மற்றும் அவருடைய மகனான மஞ்சுநாத் ஆகியோரும் அந்த தம்பதியினருக்கு ஆதரவாகவே இருக்கிறார்கள். பிறரின் விஷயத்தில் தலையிட வேண்டாம் எனவும் என்னை அவர்கள் எச்சரிக்கிறார்கள். எனவே சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் அந்த புகார் மனுவில் கேட்டுக்கொண்டிருந்தார். இந்த விசித்திரமான புகாரை கேட்ட போலீசாரே ஒரு நிமிடம் ஆடிப்போய்விட்டார். பின்னர் இந்த புகாரை ஏற்றுக்கொண்டு அந்த தம்பதிகளுக்கு எதிராகவே இந்திய தண்டனை சட்டத்தின் 504, 506, 509 மற்றும் 34 ஆகிய பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் நோக்கத்தோடு வேண்டுமென்றே அவமதித்தல், குற்றமிழைப்பு, வார்த்தை, சைகை போன்ற குற்றங்கள் குறித்து போலீசார் தற்போது FIR பதிவு செய்திருக்கிறார்கள். இதற்கு பிறகுதான் சம்பந்தப்பட்ட தம்பதிகளிடம் விசாரணை மேற்கொள்ளவும் திட்டமிட்டிருக்கிறார்கள். பெங்களூருவில் ஏற்கனவே வளர்ப்பு நாய்கள் தொடர்பாக போலீசில் புகார்களும் சென்றுள்ளன. மேலும் பக்கத்து வீட்டுக்காரர் வளர்க்கும் கோழியால் பிரச்சனை எனவும் போலீசில் புகார் சென்றிருக்கின்றன. ஆனால் தற்போது தம்பதிகள் மீதே பக்கத்து வீட்டு பெண் கொடுத்துள்ள இந்த புகாரானது கொஞ்சம் வினோதமானதாக இருக்கிறது. இது தற்போது பேசும் பொருளாகி வருகிறது. அதே சமயம் ஏற்கனவே பெங்களூருவில் குடிக்கவும் குளிக்கவும் தண்ணீர் இல்லாமல் பலரும் அவதிப்பட்டு கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் போலீஸ் நிலையத்துக்கு சென்று பெண் அளித்திருக்கும் இந்த புகார் அவர்கள் அனைவரையுமே பெங்களூர் வாசிகளையே அதிரச் செய்திருக்கிறது.
படுக்கையறை ஜன்னலை திறந்து வைத்துவிட்டு இளம் தம்பதி லூட்டியடித்த விவகாரத்தால் பாதிக்கப்பட்ட அந்த பெண் தற்போது போலீசில் புகாரளிப்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.